திருச்சிற்றம்பலம். குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீன குருமுதல்வர் மகா குருபூசை விழா. அருள் திரு சண்முகநாதன் மீது அருளாளர்கள் பாடிய பணுவல்களை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அவ்வகையில் பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் தானான தனதான தானான தனதான தானான தனதான தனதான என்ற சந்த அமைப்பிலே அமைந்திருக்கின்றது. திருச்சிற்றம்பலம். நாமேவு குயிலாலும் மாமாரனயிலாலும் நாதோறும் அதிகாயும் வெயிலாலும். நாமேவு குயிலாலும் மாமாரனயிலாலும் நாதோறும் அதிகாயும் வெயிலாலும். நார்மாதர் வசையாலும் வேயூதும் இசையாலும் நாடாசை தருமோகவலையூடே. ஏமாறி முழு நாளும் மாலாகி விருதாவிலேவாரும் விழிமாதர் துயரூடே. ஏகாமல் அழியாத மேலண்ட பதமீதில் ஏகி உன்னுடல் மேவ அருள் தாராய். ஏகி உன்னுடல் மேவ அருள் தாராய். தாமோகமுடனூறு பால் தேடி உரலோடு தானேறி விளையாடும் ஒரு போதில். தாமோகமுடனூறு பால் தேடி உரலோடு தானேறி விளையாடும் ஒரு போதில். தாயாக வரும் சோதை காணாது களவாடு தாமோதரன் முராரி மருகோனே. மாமாது வனமாது கார்மேவும் சிலை மாது மாலாகி விளையாடும் புயவீரா. வானாடு புகழ்நாடு தேனாறு புடைசூழ மாயூரகிரிமேவு பெருமாளே. வானாடு புகழ்நாடு தேனாறு புடைசூழ மாயூரகிரிமேவு பெருமாளே. மாயூரகிரிமேவு பெருமாளே. மாயூரகிரிமேவு பெருமாளே. மேவு பெருமாளே. மேவு பெருமாளே. ஏ திருச்சிற்றம்பலம்.